வணக்கம், நான் டாக்டர் வேத விஜயா, மனநல மருத்துவர் பேசுகிறேன். மனநலமே மனித நலம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்றைய தலைப்பு பைப்போலார் டிஸார்டர் அப்படிங்கிற இருமுனை கோளாறு, இருமுனை மனக்கோளாறு. அதாவது இந்த பைப்போலார் டிஸார்டர் அப்படிங்கிறது என்னென்னா, இது ஒரு வகையான மனநோய். எந்த வயதினருக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னா, சிறு குழந்தைகள்லேருந்தே ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 5 வயசு, 6, 5லேருந்து 10 வயது, இல்லை 13 வயதில் ஆரம்பிக்கலாம், இல்லை மிடில் ஏஜில் ஆரம்பிக்கலாம், இல்லை ஒரு பெண் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் கூட ஆரம்பிக்கலாம். அதாவது கரு தரிச்சதுக்கு அப்புறம் கூட ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா ஒரு 50-60 வயதில் கூட ஆரம்பிக்கலாம். எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். இல்லை அவங்க ஒரு ஆல்கஹாலிக்காக இருக்காங்க, குடிக்கு அடிமை ஆனவங்க, அவங்களுக்கும் ஆரம்பிக்கலாம். எந்த வயதினருக்கும் எந்த பாலருக்கும், அதாவது ஆணுக்கோ பெண்ணுக்கோ யாருக்கு வேணாலும் ஆரம்பிக்கலாம். இந்த பைப்போலார் டிஸார்டர், இருமுனை மனக்கோளாறு அப்படின்னா என்ன, அவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், அறிகுறி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த இருமுனை மனக்கோளாறுல, பைப்போலார் டிஸார்டரில் முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய பிரச்சனை என்னவாக இருக்கும்னா, திடீர்னு நல்லா இருந்தவங்க படிப்படியாக அவங்களுக்கு மனசில் கவலைகள் ஏற்படும், தூக்கமின்மை வரும், ரொம்ப மனசோர்வாக இருப்பாங்க. சில பேர் அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேருக்கு பசியின்மை இருக்கும், தினப்படி செய்யக்கூடிய வேலைகளில் ஈடுபாடு இல்லாமல் போயிடுவாங்க, குளிக்க மாட்டாங்க, சமயத்தில் தற்கொலை எண்ணங்கள் வரும், தாம்பத்தியத்தில் ஈடுபாடு, அதாவது திருமணம் ஆயிருந்தாங்கன்னா தாம்பத்தியத்தில் ஈடுபாடு இல்லாமல் போயிடும், சிறு குழந்தைகளாக இருந்தால் படிப்பில் நாட்டம் இல்லாமல் போயிடும், கோபம் அதிகப்படியாக வரும். இது ஒரு சமயத்தில் இப்படி தான் ஆரம்பித்து இவங்க ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, ஏன் ரொம்ப கோவப்படுறாங்க, ஏன் தூங்குறது இல்லை, அழுகுறாங்க, வாழ பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, எதுலேயுமே ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு வருத்தத்தோட அவங்கள எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்னு அந்த அறிகுறி வந்து ஒருவேளை இது மனச்சோர்வாக இருக்குமோ அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்கள சார்ந்தவங்க மருத்துவர்கிட்ட, மனநல மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு வந்து அதற்கான மருத்துவம் கொடுத்து ஓரளவுக்கு சரி பண்ணிடுவாங்க. இந்த மனச்சோர்வு வந்ததோடு நின்றுடுச்சுன்னா பரவாயில்ல. இது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு 3 மாதத்துலலாம் சரி பண்ணிடலாம். அது பார்த்திங்கன்னா அந்த தடவை வந்துட்டு போயிடலாம். திடீர்னு கொஞ்ச நாள் கழித்து இன்னும் ஒரு முறை ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியாகி திரும்ப ஒரு 2 முறை அல்லது 3 முறை இப்படி மனச்சோர்வே வந்துக்கிட்டு இருக்கலாம் அவங்களுக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மனச்சோர்வு உள்ளவங்க, முதல்ல நம்ம டிப்ரெஷன்னு பார்த்தோமே, டயக்னோசிஸ் இவங்களுக்கு இதுதான் நோயின்னு நம்ம கண்டுபிடிச்சோமே, திடீர்னு இப்படி வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்டம்ஸ் என்னென்னா மேனியா. முதல்ல சொன்னது டிப்ரெஷன், இப்போ மேனியா அப்படின்னா இந்த மனச்சோர்வுலேருந்து திடீர்னாப்புல அவங்களுக்கு சிறிது காலம் சென்று மேனியா அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக, அதுவும் ஒரு மனநோய், அதிகமான ஒரு எனர்ஜி, உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி சந்தோஷமாக இருப்பாங்க, நிறைய பணம் செலவு பண்ணுவாங்க, தேவையில்லாத பொருட்களை வாங்குவாங்க. திடீர் திடீர்னு அவங்களுக்காக சில பிஸ்னஸ் செய்யணும்னு தோணி இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் கொண்டு போய் செலவு பண்ணி தனக்கு பரிச்சயமே இல்லாத ஒரு புது பிஸ்னஸில் போய் பணத்தை முதலீடு செய்வாங்க. இல்லைன்னா கடன் நிறையா வாங்கிடுவாங்க. அதிகப்படியாக ஆண்களாக இருந்தால் நிறையா மது குடிப்பாங்க, பெண்களாக இருந்தால் நிறைய ஆடம்பரமாக அலங்காரம் பண்ணுறது, இரவு தூக்கமின்மை, தெரியாதவர்களோட திடீரென பழக்கம், காலையில் தூக்கமே இல்லாமல் இருந்து எழுந்திருக்கும் போது அப்போவுமே இப்போ ஒருத்தர் வந்து இரவு முழுவதும் ஒரு 4-5 நாள் தொடர்ந்து தூங்காமல் இருந்தாங்கன்னா அடுத்த நாள் அவங்க முழிச்சுக்கும் போது ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. ஆனால் இந்த மேனியா உள்ள பேஷண்ட்டுக்கு சோர்வு இருக்காது, ரொம்பவே சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய நிறைய பேசுவாங்க. அவங்களுடைய வார்த்தைகள் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அதிகப்படியாக இருக்கும். அவங்க பேசுகிறத நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாமல் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசுவாங்க, புது புது விஷயங்களை பேசுவாங்க. ஒரு ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போதே வேற ஒரு விஷயத்தை பற்றி, தொடர்பில்லாத ஒரு விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. மேற்கொண்டு இதுக்கு மேலே ரொம்பவே கோபமாகி மற்றவங்கள ரொம்ப அந்த மனம் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத சமயத்தில் மற்றவங்கள துன்புறுத்தலுக்கும் போயிடுவாங்க. துன்புறுத்துறதுக்கும் அடிக்கிறதுக்கோ ஒருத்தவங்களுடைய உயிருக்கு வந்து ஆபத்தாவோ இவங்க அமையலாம். இல்லை இவங்களே வந்து தனக்கே கூட இவங்க இந்த நோயினால் தனக்கே இவங்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடும். அந்த மேனியாங்கிற அந்த சமயத்தில் தற்கொலைகள் கூட நிறையா நடந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம உடனே கண்டுபிடிச்சி தகுந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இவங்களுக்கும் காதில் மனச்சிதைவு நோயில் ஏற்படுற மாதிரி காதில் வந்து வேறு யாரோ பேசுகிற மாதிரியெல்லாம் கூட கேட்கும். ஸோ இவங்கள உடனே நம்ம மருத்துவர்கிட்ட, மனநல மருத்துவர்கிட்ட, ஏன்னா இது எமர்ஜென்சி, இது ஒரு அவசர சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உடனே மனநல மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு, முதல்ல இந்த மாதிரி மனச்சோர்வு நோய் இருந்தது, நாங்கள் அதுக்காக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருந்தோம், திடீர்னு தெரியல ஒரு 3-4 முறை வந்ததுங்க மனச்சோர்வு நோய்க்கு தான் நாங்கள் கொண்டு போய் அனுமதித்தோம், மருத்துவமனையில் அனுமதித்தோம், இல்லைன்னா வெளியில் மருத்துவர்கிட்ட மருந்து வாங்கி கொடுத்தோம், இப்போ என்னமோ வேறு மாதிரி நடந்துக்கிறாரு, இந்த மாதிரி இவர் முன்னாடி நடந்துக்கிட்டது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தாலே உடனே நமக்கு தெரிஞ்சிடும் இது பைப்போலார் டிசார்டர் அப்படிங்கிறது. ஆனால் இது எளிதாக இந்த மாதிரி நோயை நம்மளால் மருந்து கொடுத்து சரி பண்ண முடியும். உடனே நம்ம வந்து பயந்துடக்கூடாது. ஆனால் நமக்கு இது இது இந்த நோயை சேர்ந்தது, இது இந்த மாதிரி பைப்போலார் டிசார்டர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இதை நான் பேசுகிறேன். ஸோ இது சில பேருக்கு முதல் முறை அந்த மனச்சோர்வு நோய் வரும்போது நம்ம கொடுக்கக்கூடிய மருந்து இருக்குங்களே, மனசோர்வுக்காக கொடுக்கக்கூடிய மருந்து இருக்கு இல்லைங்களா, அந்த மருந்தே கூட இப்படி ஸ்விட்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிப்ரெஷன்லேருந்து மேனியாக்கு அவங்கள மாற்றி விட்டுடும். அது மருத்துவருடைய தவறு கிடையாது, சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை உண்டு. இந்த பைப்போலார் டிசார்டரில் 1, 2 அப்படின்னு நிறைய வரிசைகள் உண்டு. பைப்போலார் 1 தான் ரொம்பவே அந்த பேஷண்ட்டு, நோயாளி வந்து ரொம்ப தீவிரமாக இருப்பார், அவருடைய அந்த மனநோய் ரொம்ப தீவிரமாக இருக்கும். பைப்போலார் 2ல் பார்த்தீங்கன்னா இதோட அந்த வீரியம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவங்க ரொம்பவே வேலையில் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எப்போவுமே இல்லாத அளவுக்கு வீட்டு வேலையெல்லாம் ரொம்ப வேகமாக செய்வாங்க, ரொம்ப தெம்பாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லாரோடையும் சிரித்து நல்லா பேசுவாங்க, கொஞ்சம் கூடவே பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க, கொஞ்சம் அடிக்கடி வெளியில் போய் செலவு பண்ணி புது துணிமணிகளோ தேவையில்லாத பொருட்களோ வாங்குவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இதில் வீரியம் இருக்காது. பைப்போலார் 1 மாதிரி பைப்போலார் 2 இருக்காது. ஆனால் சிறு வயதினராக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், டீனேஜராக இருக்கட்டும், இல்லை வந்து மிடில் ஏஜ் பீப்புளாக இருக்கட்டும், எந்த வயதினராக இருந்தாலும் நம்ம கரெக்டான சமயத்தில் அந்த அறிகுறிகளை பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக நல்லாயிடுவாங்க. இது நம்மளால் சரிப்படுத்த முடியும், க்யூர் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நோய். இதோடைய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகத்தான் இதை பற்றி இந்த தொகுப்பில் நான் பேசுகிறதுக்கு பிரியப்பட்டேன். நன்றி, வணக்கம்.